முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி துறையூர் ஸ்ரீ அகத்தியர் சன்மார்க்க சங்கம் மதுரை திருமங்கலம் கிளை சங்கம் சார்பாக எட்டு ஐந்து இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு புதன்கிழமை அன்று திருப்பரங்குன்றம் சன்னதி தெரு பகுதியில் ஞானியர்களை பூஜித்த அரங்கரின் அருப்பிரசாதமான சாம்பார் சாதம் மாங்காய் ஊறுகாய் ஆகியவை சுமார் ஐநூறு நபர்களுக்கு வழங்கப்பட்டது இன்றைய அன்னதானத்திற்கு உபயதாரர் வி முருகன் அவர்களின் மூன்றாவது நினைவு நாளை முன்னிட்டு பி முத்து கார்த்திகா பி என் பாலமணிகண்டன் அவர்கள் குடும்பத்தினர்கள் சிவகாசிகிரி ஷாலினி அவர்களின் தவப்புதல்வன் அனிரு கார்த்திகேயன் பிறந்த நாளை முன்னிட்டு அவர்களது குடும்பத்தினர்கள் திரு பி ராம அவர்களின் மருமகன் நவீன் அவர்கள் பிறந்த நாளை முன்னிட்டு அவர்களது குடும்பத்தினர்கள் சார்பாக வழங்கப்பட்டது இந்த புண்ணிய தருமத்திற்கு பொருளுதவி செய்தவர்களும் தொண்டு செய்தவர்களும் மேலும் உண்டு மகிழ்ந்த மக்கள் அனைவரும் வாழ்வில் எல்லா வளமும் நலமும் பெற்று இன்புற்று வாழ வேண்டுமாய் ஓங்காரக்குதில் ஆசானின் திருவடி பணிந்து பூஜித்து வேண்டுகிறோம் அன்னதானம் வழங்க தங்களால் இயன்ற பொருள் உதவி செய்ய தொடர்பு கொள்ள வேண்டிய அலைபேசியின் திரு செந்தில்குமரன் எட்டு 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 மூன்று இரண்டு மூன்று ஒன்று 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 மூன்று மற்றும் எட்டு எட்டு இரண்டு ஐந்து ஏழு இரண்டு மூன்று மூன்று இரண்டு நான்கு நன்றி வணக்கம்